வணக்கம் உறவுகளே, உங்கள் யாழ் கபிலன். என் வீடியோக்கு புதுசாக யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது என்னென்னு சொல்லி சொன்னால் காவடி. இது என்னடா ஃபோட்டோ எடுத்து எடிட் பண்ணியிருக்கேன்னு நினச்சாங்க, என்னோடய வீடியோ இல்லை, இது வந்து நான் தான். இது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ரெண்டு ரெண்டாயிரம் ஆண்டு இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் இருபாலையிலேருந்து நல்லூர் கந்தசாமி கோயிலுக்கு பாருங்கள், நல்லூருடைய அந்த இது கோபுரம் அந்த இது பாருங்கள், நல்லூர் கந்தசாமி கோயிலுக்கு தூக்கு காவடி. இது வந்து நான் தான் ரெண்டாயிரம் ஆண்டு எடுத்தேன் தூக்கு காவடி. கோயிலுடைய இந்த முருகனுக்கு வந்து நேர்த்திக்கடன் வச்சு இருபத்தஞ்சி நாள் விரதம் இருந்து அந்த தேர் திருவிழாவுக்கு தான் காவடி எடுத்தேன். இது வந்து நம்ம வந்து ரெண்டாயிரம் ஆண்டு எடுத்த காவடி பாருங்கள். அந்த அந்த நல்லூருடைய கோபுரம் தெரியுது. இது நான் இது இது பாருங்க, நான் தான் அப்போ ரெண்டாயிரம் ஆண்டில் அப்போ எடுத்த தூக்கு காவடி. இது வந்து ஒரு நேர்த்தி கடன் ஒன்று வச்சு அந்த நேர்த்தியை நிறைவு செய்கிறதுக்காக இது எங்களோட இருபாலை சந்தியில் எடுத்தது. நாங்கள் அந்த இருபாலை சந்தியில் இது வந்து அந்த காவடி வைக்கின உடனே கீழே வைக்கி நிற்க வச்சு காவடியை கொடுப்பாங்க. அந்த இதுதான் பார்த்தீங்கன்னா தெரியும். இது இது வந்து சங்கிலியன் சிலைன்னு சொல்லி முத்திரை சந்தை அங்கே யாழ்ப்பாணத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்லூருக்கு முன்னாடி ஒரு சங்கிலியன் சிலை ஒன்று இருக்குது. அந்த சங்கிலியன் சிலை பின்னாடி தெரியுது. இது எங்களோட சந்தி, இருபாலை சந்தி, அந்த சந்தி தான் இது. அப்போ ரெண்டாயிரம் ஆண்டு எடுத்தது. என்னோடய வீடியோ இல்லை, அப்போ அதனால் இந்த ஃபோட்டோவை வச்சு எடிட் பண்ணி அதை போட்டிருக்கிறேன் பாருங்கள். நான் நான் வந்து அது வந்து எப்படி சொல்கிறது, ஒரு முருகனுக்கு வந்து இருபத்தஞ்சி நாளும் விரதம் இருந்து நல்ல ஒரு சுத்தபத்தமாக இதாக இருந்தால் அது வந்து எல்லோரும் சொல்லுவாங்க, என்னடா இவங்க பைத்தியக்காரங்க காவடி எடுக்கிறாங்க கொள்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. சொல்கிறவன் சொல்லத்தான் செய்வான். நம்ம வந்து நம்ம வந்து ஒவ்வொருத்தட்ட மனசு மனசு அதனால் அவங்க அவங்க இது பண்ணி நேர்த்தி கடனை முடிக்கிறதுக்காக நம்ம காவடியெல்லாம் எடுத்து நேர்த்தியை நம்ம வச்சு அதை நல்லபடியாக முடித்து கொடுத்தாங்க முருகன். அப்போ அதனால் முருகனுக்கு வந்து நம்ம நினச்சதை செஞ்சிடணும்னு சொல்லி நம்ம நினைச்சபடி நம்மளுக்கு நிறைவேற்றி கொடுத்தபடியே நம்ம எங்களுடைய நேர்த்தி கடனை நம்ம செலுத்தினோம். அதனால் இப்போ அந்த ஃபோட்டோவை எடிட் பண்ணி நான் வீடியோவாக போடுறேன். ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அப்புறம் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களால் உடனுடனே பார்க்க முடியும். சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. நன்றி.